சோழிங்கநல்லூர் கிழக்கு பகுதி 197வது வட்ட உத்தண்டியில் அதிமுக உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கும் விழா நடைபெற்றது. தமிழகம் முழுவதும் அதிமுக உறுப்பினர் அடையாள அட்டை கடந்த ஒரு மாதம் காலமாக வழங்கப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக சென்னை புறநகர் மாவட்டம் சோழிங்கநல்லூர் கிழக்கு பகுதி 197வது வட்டம் உத்தண்டியில் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் கையொப்பமிட்ட கழக உறுப்பினர் அடையாள அட்டைகளை கழகத்தினருக்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான KP Kandan வழங்கினார். சோழிங்கநல்லூர் கிழக்கு பகுதி கழக செயலாளர் MK Palanivel தலைமையில் வட்ட கழக செயலாளர் உத்தண்டி M Shankar ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மாமன்ற உறுப்பினர் மேனகா சங்கர், கழகத்தினர் M Babu, Karunakaran, L Jeganathan, Kumar, Rajesh, Ranjith, Sridhar, Vinayagam, Munusamy, Mahesh, Anbu, Kuppusamy, Nagarathinam, Latha, Bala, Surya, Malathi, Panneerselvam, Yuvaraj உட்பட திரளான கழகத்தினர் கலந்து கொண்டனர்.
இப்படி ஒரு ஈர்ப்பு விசையா பயன்படுத்தி முழு ஒத்துழைப்பு கொடுத்த மாவட்ட கழக செயலாளர்களுக்கு நமக்கெல்லாம் பெருமை தான். அவர்களுக்கு அந்த ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சிறு உரையாற்றி இந்த உறுப்பினர் அட்டையை வழங்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். என்னப்பா அசிங்கப்பா?
மட்டும்தான் நடக்கும். வேற எந்த இயக்கத்திலையும் இல்லை. நான் ஒரு சாதாரண ஒரு.